Contains great treasure. Okay, இந்த டொப்பாலஜி நமக்கு பரிச்சயமான டொப்பாலஜி. இதை வச்சு தான் நம்ம ஸ்டாண்டர்ட் ஆக்சஸ் லிஸ்ட் ஒன்று பண்ணோம், எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட் ஒன்று பண்ணோம். இந்த எக்ஸ்டெண்டட் ஆக்சஸ் லிஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ண போறோம்னு, நான் இந்த சர்வரில் போயிட்டு இதை இந்த பாருங்க one nine two one six eight zero dot டூங்கிற சர்வரில் போயிட்டு இங்கே ஒரு சர்வீஸ் இருக்குது, ஹெச்டிடிபின்னு ஒரு சர்வீஸ். டெஸ்டிங்காக நான் இந்த சர்வீஸை யூஸ் பண்ண போகிறேன். இந்த ஹெச்டிடிபி ஹெச்டிடிபி ஆன் ஆயிருக்கு, ஹெச்டிடிபிஎஸ்ஸும் ஆன் ஆயிருக்குது. என்ன பண்ண போகிறேன் நான், இதில் ஒரு ஃபைலை எடுத்து, இது இப்படி இருக்கே, இது எல்லாம் மாற்றி போட்டுக்கிறேன். ஆமாம், இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த ஃபைலை இந்த இடத்துல cisco பேக்கெட் ட்ரேசர்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக Anand Anand sweet stall, welcome to welcome to Cisco packet tracer பதிலாக ஆனந்த் ஸ்வீட் ஸ்டால். அட, welcome to A S S இல்லை ஏ டு பி மாதிரி ஏதாவது போடலான்னு பார்த்தேன். A S square, A to S, Anand sweet stall, opening doors to new taste. அப்படி ஒன்று போட போகிறேன். இதுக்கு ஃபாண்ட் சைஸ் வந்து ஒரு பத்து வச்சு அவ்வளோதான். சேவ் பண்ணிட்டேன், சேவ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ இந்த பேஜை வந்து நம்ம அங்கேருந்து ஆக்சஸ் பண்ண போகிறோம். எங்கேருந்து? இங்கேருந்து. இங்கேருந்து பிங் பண்ண முதல் பிங் ஆகுமா? Ping one seventy two dot sixteen dot address zero dot two.
இது பிங் ஆகுது. அப்போ ஆக்சஸ் லிஸ்ட்ல இது இல்லைன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் ஆக்சஸ் லிஸ்ட் இருக்கான்னு. ஷோ ஆக்சஸ் லிஸ்ட் இருக்குது. அதாவது த்ரீயை மட்டும் தான் பிளாக் பண்ணியிருக்கிறோம், டூவை பிளாக் பண்ணல இல்லையா? த்ரீக்கு போகிறது மட்டும் தான் டினை பண்ணியிருக்கிறோம். சரி, இப்போ என்ன பண்றேன், அந்த ஆக்சஸ் லிஸ்ட்டை மாற்ற போறேன் நான். முதல்ல அந்த பழைய ஆக்சஸ் லிஸ்ட் சுத்தமாக எடுத்துட போறேன். நோ ஆக்சஸ் லிஸ்ட் நூறு போட்டுட்டு ஆக்சஸ் லிஸ்ட் நூறு deny I P host ten dot zero dot zero dot ஒன்று host one seventy two dot sixteen dot zero dot two. அப்புறமா ஆக்சஸ் லிஸ்ட் நூறு பெர்மிட் ஐபி எனி எனி. அப்புறமா இன்டர்ஃபேஸ்க்குள்ள போயிட்டு ஜி ஜீரோ ஜீரோ ஜீரோல போயிட்டு ஐபி ஆக்சஸ் குரூப் நூறு அவுட். சரி, ஷோ ஆக்சஸ் லிஸ்ட் இருக்குது. இந்த அட்ரஸ்க்கு மாற்றிட்டோம், டூன்ற அட்ரஸ். ஏன்னா டூன்ற அட்ரஸ் தான் சர்வரில் நம்ம வெப்பேஜ் டிசைன் பண்ணோம். இப்போ இங்கே பிங் பண்ணி பார்க்கலாம், பிங் ஆகக்கூடாது. பிங் ஆகலை, டெஸ்டினேஷன் ஹோஸ்ட் அன்ரீச்சபிள்னு வருது. சரி, வெப்பேஜ் வருதான்னு பார்க்கலாம். இதுதான் வெப்பேஜ். இங்கே போயிட்டு இந்த அட்ரஸ் டைப் பண்ணலாம், one seventy two dot sixteen dot zero dot two. வராது. என்ன வரும் தெரியுமா? இங்கே ரிக்வெஸ்ட் டைம் அவுட்னு வரும். ரிக்வெஸ்ட் டைம் அவுட் வந்துச்சா? ஆனா இந்த கம்ப்யூட்டர்ல இருந்து பண்ணா வரும். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பிங் பண்ணி பார்ப்போம். One seventy two dot sixteen dot zero dot two ping ஆகுது. ஹெச்டிடிபி ஆகுதான்னு பார்க்கலாம்.
கிளிக் பண்ண கொஞ்சம் லேட் ஆகுது, ஏன்னு தெரியல. வரும், கொஞ்சம் காத்து இருக்கணும். காத்திருந்து இருப்பதினால். ஸோ எனக்கு இந்த இடத்துல one seventy two dot sixteen dot zero dot two பார்த்தீங்களா? Anand sweets தான். Welcome to A P S, opening doors for new taste, mind wide open. இங்க ஒர்க் ஆகுது, ஆனா அந்த கம்ப்யூட்டர்ல இருந்து பிங்கும் ஒர்க் ஆகல, இதுவும் ஒர்க் ஆகல. பிங்கு பண்ணாலும் ஒர்க் ஆகல, இது பண்ணாலும் ரெக்வஸ்ட் நம்பர் வருது. அப்போ நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். வேலை செய்தா இப்போ நம்மளுடைய பாலிசியை மாத்தலாம். என்ன தெரியுமா? பிங்கு பண்ணா மட்டும்தான் பிங் ஆகக்கூடாது இங்க இருந்து. ஆனா வெப்பேஜை பார்க்கணும். நான் சொல்றது புரியுதா? இங்க எனக்கு வெப்பேஜ் வேணும், ஆனா பிங்கு பண்ணா பிங் ஆகக்கூடாது. இங்க வந்து பிங்கு பண்ணா இதே அவுட்புட் தான் வரணும், பிங் ஆகக்கூடாது. பிங் ஆகுதா? டெஸ்டினேஷன் ஹோஸ்ட் அன்ரீச்சபிள் வருது. அதை எப்படி செய்யறது பார்க்கலாமா? இப்போ பிங்குக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. என்ன புரோட்டோகால் தெரியுமா? ஐசிஎம்பி. சரியா? ஐசிஎம்பி. அந்த ஐசிஎம்பி இங்க போட்டுட்டு ஐபிக்கு பதிலாக ஐசிஎம்பியை போட்டு அதை மட்டும் டினை பண்ண சொல்ல போறோம். மற்றது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போறோம்? எனி எனி கொடுக்க போறோம். புரியுதா? செய்யலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஆக்சஸ் லிஸ்ட் எடுத்துடலாம். நோ ஆக்சஸ் லிஸ்ட் நூறு எடுத்தாச்சு. அடுத்தது ஆக்சஸ் லிஸ்ட் நூறு டினை. என்ன புரோட்டோகாலு? ஐசிஎம்பி மட்டும். I C M P internet control message protocol. இதுதான் நமக்கு பிங்குக்கு யூஸ் ஆகுறது. ஐசிஎம்பி. வேற என்னென்ன புரோட்டோகால்லாம் போடலாம் பாருங்க. இஐஜிஆர்பி போடலாம், அத்தன்டிகேஷன் ஹெடர் புரோட்டோகால் போடலாம், இஎஸ்பி என்ன encapsulation security payload, G R generic route encapsulation, I C M P internet control messaging protocol, I P internet protocol, O S P F open shortest path first, T C P transmission control protocol, U D P user data. இதுல எதுனாலும் போடலாம். நமக்கு தேவை இப்போ இதை மட்டும் டினை பண்ணா போதும்.
எந்த ஹோஸ்ட்ல இருந்து? Ten dot zero dot zero dot ஒன்ல. எந்த ஹோஸ்ட்டுக்கு போகிறது? One seventy two dot sixteen dot zero dot two. I C M P ping மட்டும் தான் நம்ம டினை பண்ணியிருக்கிறோம். மீதி எல்லாத்துக்கும் I P permit I P any any. புரிஞ்சுதா? இந்த அட்ரஸ்ல இருந்து பேக்கெட்டு போகணும், அது இந்த அட்ரஸ்க்கு போகணும், இந்த புரோட்டோகாலை வச்சுட்டு போகணும். அப்போ மட்டும் டினை பண்ணு. வேற எந்த அட்ரஸ்ல இருந்து எந்த அட்ரஸ்க்கு போனாலும் சரி, எந்த புரோட்டோகால் இருந்தாலும் சரி, அதை என்ன பண்ணிடு, பர்மிட் பண்ணிடு. இன்டர்ஃபேஸ் பேர் என்ன? ஜி ஜீரோ ஜீரோ ஜீரோவா? ஆமா. ஐபி ஆக்சஸ் குரூப் நூறு அவுட் போட்டாச்சு. Show access list. Right, இப்போ போயிட்டு செக் பண்ணலாமா? இங்க இருந்து பிங் ஆகுமா? ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர்ல இருந்து பிங் ஆகக்கூடாது, ஆகல. சரி, ஹெச்டிடிபிக்கு போவோம். வெப் ப்ரௌசர் கிளிக் பண்ணாலே கொஞ்சம் லேட் ஆகுது. ரைட், ஆ என்ன address? One seventy two dot sixteen dot zero dot two. வரணுமா வரக்கூடாதா? வரணும், வந்துடுச்சு. ஆனா அதே கம்ப்யூட்டர்ல பாருங்க, க்ளோஸ் பண்ணிட்டு பிங் பண்றேன், பிங் பண்றேன், பிங் ஆக மாட்டேங்குது. பிங் பண்றேன், பிங் ஆக மாட்டேங்குது. ஆனா ஹெச்டிடிபி நடக்குது. கிளிக் பண்ண லேட் ஆகுது. ஓ, ஒரே நிமிஷம்.
பாருங்க, one seventy two dot sixteen dot zero dot two page மட்டும் வருது. புரிஞ்சுதா? இது பதிலே காணல. சரி, இப்போ நீங்க என்ன செய்யணும்னா இதை வந்து நீங்க லேபா புரிஞ்சு செஞ்சுட்டு வரணும். ஆனா அட்ரஸ் வந்து வேற மாத்தலாம். நான் பண்ணதை அப்படியே காப்பி பண்ணக்கூடாது. இந்த கம்ப்யூட்டர்ல போயிட்டு அந்த ஹெச்டிடிபி பேஜை டிசைன் பண்ணுங்க. எப்படி பண்றது காமிக்கிற ஒரு முறை. இந்த சர்வர்ல போயிட்டு இந்த சர்வர்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிட்டு இங்க ஹெச்டிடிபின்றதை கிளிக் பண்ணிட்டு இங்க இண்டெக்ஸ் இருக்குல்ல, இண்டெக்ஸ் இண்டெக்ஸ்ல போயிட்டு இதை கிளிக் பண்ணி சிஸ்கோங்கிற பேருக்கு பதிலாக என்ன போடலாம், கூப்பன், கூப்பன் கருப்பு காஃபி, கருப்பு copy, welcome to K K K அப்படின்னு என்ன கேகேகே என்ன சொல்லவே மாட்டேங்கிறீங்க. ஆ, குப்பன் கருப்பு coffee, opening door to new taste, opening door to fresh fresh mind அப்படின்னு போட்டு இங்கே சைஸ் வந்து நல்லா கொஞ்சம் பெருசா ஒரு பன்னெண்டு அப்படி போட்டு சேவ். அப்புறமா தேவைப்பட்ட இன்னொன்று கூட பண்ணலாம். இமேஜில் போயிட்டு சொல்ல, சரி அதில் வேணாம், ரைட். அப்புறமா இங்கே போயிட்டு செக் பண்ணலாம். இப்போ இந்த கம்ப்யூட்டரில் அதே கம்ப்யூட்டரில் போயிட்டு எங்கே எந்த கம்ப்யூட்டரில் ஆனந்த் பேஜ் பார்த்தீங்களோ ஆனந்த் பேஜும் வரணும், இங்கே குப்பன் கப்பு கருப்பு காஃபியும் வரணும். என்ன ஐபி அட்ரஸ் மாத்திரம் வரும். குப்பன் கருப்பு காஃபி காப்பி காப்பி.
நல்லா இருக்குது இது பேரு, அதான் வைக்கலாம் பொறுத்து. காப்பி கடை, குப்பன் கருப்பு காப்பி. ஓகே, இங்க போயிட்டு பாருங்க. டூன்ற அட்ரஸ் இருந்தா ஆனந்த் வர்றாரு, த்ரீங்கிற அட்ரஸ் மாத்திரம் யார் வருவாரு? குப்பன் கருப்பு காப்பி வருவார். பார்த்தீங்களா? குப்பன் கருப்பு காப்பி, அப்புறமா ஆனந்த் ஸ்வீட் ஸ்டால், ரெண்டுமே வருது இல்ல? நீங்க என்ன பண்ணணும்னா, இதுதான் உங்க டாஸ்க்கு. என்ன டாஸ்க்கு? இந்த மூணு கம்ப்யூட்டர்ல இருந்தும் ரெண்டு வெப்சைட்டும் வரணும். சாரி, இந்த ரெண்டு கம்ப்யூட்டர்ல குப்பன் கருப்பு காப்பியும் வரணும், ஆனந்த் ஸ்வீட் ஸ்டாலும் வரணும். ஆனா இந்த கம்ப்யூட்டர்ல இருந்து ஆனந்த் ஸ்வீட் ஸ்டால் மட்டும்தான் வரணும், குப்பன் கருப்பு காப்பி வரக்கூடாது. இது எப்படி செய்வீங்கன்னு எனக்கு இப்போ நீங்க சொல்லணும். செய்யறதுக்கு முன்னால எப்படி செய்ய போறீங்கன்னு எனக்கு சொல்லணும். நான் இங்க எழுதுறேன், நீங்க என்ன என்ன எதிர்பார்க்குறேங்கிறத நான் இங்க எழுதுறேன். இருங்க சார், பிங் பண்றதெல்லாம் பிசிஏன்னு பேர் வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிசிக்கு பிசிஏல இருந்து ping no ping no Kuppan Karuppu copy, only Anand sweet stall. ரைட்டா? இதுதான் பிசிஏ. பிசிபியில் பிசிபியில் no Anand sweet stall, Yes to ping and coupon curb copy. புரிஞ்சா? பிசி சில no to Anand sweet stall and and ping, இது ரெண்டுமே no. Yes to only coupon curb copy. புரிஞ்சா என்ன எல்லாம் செய்யணும்னு? உங்களால முடியுமா? நல்லது, முடியும்னு சொன்னீங்க பாருங்க, கட்டாயம் முடிச்சிருவீங்க. டைம் எடுக்கும். அ- அப்புறம் டெஸ்ட் பண்ணணும், ஒவ்வொன்றையும் டெஸ்ட் பண்ணணும், தெளிவா டெஸ்ட் பண்ணணும். அப்புறம் குப்பன் கருப்பு காப்பி எங்க ஓடிட்டு இருக்குது? இங்க ஓடிட்டு இருக்குது. இதுல குப்பன் கருப்பு காப்பி. இதுல என்ன ஓடிட்டு இருக்குது? ஆனந்த் ஸ்வீட் ஸ்டால் ஓடுது. மறந்துடக்கூடாது, அதை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு இதை நீங்க அச்சீவ் பண்ணிட்டு வாங்க கட்டாயம்.